Ennore இல் கோரமண்டல் உர தொழிற்சாலையை நிரந்தரமாக மூடக்கோரி முப்பத்து மூன்று மீனவ கிராமங்களில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. மறியல் போராட்டத்திலும் ஈடுபட இருப்பதாக தகவல் வெளியாகி இருப்பதால் அங்கு போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது பற்றிய தகவல்களை எமது செய்தியாளர் மணிவர்மனிடம் கேட்டு பெறலாம். மணிவர்மன், இதே கோரிக்கையை ஏற்கனவே அமோனியா வாயு கசிவின் போதும் முன் வச்சிருந்தாங்க. இப்போ அவர்களோட கோரிக்கை என்ன, விவரங்கள்?
சென்னை Ennore இல் கோரமண்டல் இன்டர்நேஷனல் உர தொழிற்சாலையை நிரந்தரமாக மூட வலியுறுத்தி இன்று பொதுமக்கள் நாற்பத்தி இரண்டாவது நாளாக போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். இந்நிலையில் பசுமை தீர்ப்பாயத்தின் மூலம் இன்று வழக்கு விசாரணைக்கு வர உள்ளது. இதன் அடிப்படையில் இன்று தீர்ப்பு முழுவதுமாக எங்களுக்கு வந்துவிடும் என்ற ஒரு நம்பிக்கையின் பேரில் மக்கள் இன்று காலை முதலே போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக Ennore வியாபாரிகள் சங்கம் சார்பில் முப்பத்தி மூன்று மீனவ கிராமங்களிலும் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. காலை ஆறு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இந்த கடையடைப்பு போராட்டம் தொடர்கிறது. இதன் அடிப்படையில் காலை முதலே போராட்டத்தில் ஈடுபடும் மக்கள் ஆங்காங்கே இங்கே தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக சின்னக்குப்பம், பெரிய குப்பம், தாழாங்குப்பம், நெட்டுக்குப்பம் மற்றும் கத்திவாக்கம், நேரு நகர், சிவன் படைவீதி உள்ளிட்ட மக்களும் இந்த போராட்டத்தில் பத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் ஆங்காங்கே அந்த ஊர் அங்காங்கே கிராமத்திற்கு நுழைவாயில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இன்று அமோனியா வாயு கசிவினால் ஏற்பட்ட பாதிப்புகளால் இப்பகுதி முழுவதுமே தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தங்களுக்கு நிரந்தர தீர்வாக இந்த கோரமண்டல் உர தொழிற்சாலையை மூட வேண்டும் என்பது எங்கள் ஒற்றை கோரிக்கையாக இருந்து வருகிறது. கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நள்ளிரவு ஏற்பட்ட அமோனியா வாயு கசிவினால் இப்பகுதியில் சுவாச கோளாறுகள் ஏற்பட்டு நூற்றுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளனர். இதன் அடிப்படையில் இப்பகுதியில் உள்ள முப்பத்தி மூன்று மீனவ கிராம மக்களும் இந்த ஒரே போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக கடந்த நாற்பத்தி ரெண்டு நாட்களாக போராட்டத்தில் இவர்கள் தொடர்ந்து வருகின்றார்கள். இன்று பசுமை தீர்ப்பாயத்தின் தீர்ப்பு வர உள்ள நிலையில் தங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும், தொழிற்சாலையை நிரந்தரமாக மூட வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஆங்காங்கே தற்பொழுது மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக காலை முதலே இப்பகுதியில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் அசம்பாவித சம்பவங்களிலும் நகழா வண்ணம் ஆங்காங்கே போலீசார் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இப்பகுதியில் முழுவதும் போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது.
நன்றி மணிவர்மன், விவரங்களை வழங்கியமைக்காக.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.